அடடா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு வருத்தப்படுவீங்க. இந்த ஒரே ஒரு தாளிப்பை மட்டும் சேர்த்து கூட்டு செஞ்சீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய கூட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சைவ விருந்தில் வைக்கக்கூடிய அந்த டேஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். ஸோ வாங்க, இவ்வளோ டேஸ்டியான கூட்டை வந்து எப்படி ஸ்பெஷலாகவும் பர்ஃபெக்டாகவும் செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த வெஜிடபிள் கூட்டு செய்கிறதுக்கு வந்து முதல்ல சவுச்சவ் எடுத்துக்கலாம். இந்த சவுச்சவ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிஞ்சு சவுச்சவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பொடிசாக. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இந்த துவரம் பருப்பு எடுத்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுவோம். ஸோ வறுத்து செய்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் வந்து கூட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். அதனால நம்ம வறுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா கழுவிட்டு இப்போ இல்லை நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பருப்பு குழைய வேகட்டும். நிறைய பேர் குக்கரில் வேக வைப்பீங்க. குக்கரில் வேக வச்சா வந்து கூட்டு வந்து குழஞ்சிரும். வெஜிடேபிளும் பருப்பும் பார்த்தீங்கன்னா ஒரே பக்குவத்தில் வரும். அதனால நம்ம இன்னைக்கு வந்து பாத்திரத்திலே வந்து இந்த மாதிரி வந்து கடாயிலே செய்ய போகிறோம். இப்போ இதில் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோ. இது சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை இதோட சேர்த்துருங்க. நல்லா குழைய ப அதாவது பாசி பருப்பு மலர்ந்து வேகும் பாருங்கள், அந்த மாதிரி வேகணும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் வந்து காரத்துக்காக கீரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வெந்துடும். இந்த மாதிரி கூட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு பொடிசாக சவு சவ்வாக கட் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து அந்த சவுச்சவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வதக்கி சேர்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படியேவும் சேர்க்கலாம். நான் வந்து ரொம்ப வந்து எண்ணெய் அதிகமாக செலவாகும்னு சொல்லிட்டு அப்படியே சேர்த்துட்டேன். இந்த பாசி பருப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா குழைய வேகட்டும். இப்போ மறுபடி அகைன் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு வெந்ததுலேயே ரெண்டு கப் தண்ணி சரியாக போச்சு. இன்னொரு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி அதாவது பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்ததோட நம்ம வெஜிடபிளும் சேர்த்துருக்கோம். அந்த சவுச்சவும் சேர்த்து லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இது ஃபுல்லாக சேர்ந்தாப்புல வெந்துடும் பாருங்கள். நல்லா தலை தலைன்னு வரும் கூட்டு. அவ்வளோ ஒரு பார்க்கும் போதே சூப்பராக இருக்கும்.
இது
இப்போ ரொம்ப சூப்பரான ரெடியான அந்த கடைசியான ஃபைனலான தாளிப்புக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சீக்ரெட்டான பொருள் இதில் சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு பெரிய சில்லு தேங்காயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து தேங்காயை அப்படியே போடுவாங்க. ஆனால் நம்ம இந்த தேங்காயை வந்து சோம்பு போட்டு அரைச்சி மட்டும் சேர்த்து கூட்டு ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த கூட்டுக்கு நீங்கள் அடிக்டே ஆயிருவீங்க. செம்ம மாசாக ரெடி ஆயிருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம தாளிப்பு, அந்த ஸ்பெஷலான தாளிப்பு எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த தாளிப்புக்கு தான் நம்ம மெயினாக வந்து நெய் தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய்லாம் சேர்க்கவே இல்லை. இந்த நெய் சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம கடுகுளுந்தம் பருப்பு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே போட தேவையில்லைங்க. கரு கடுகுளுந்தம் பருப்பு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட போகிறோம். இதில் வந்து இந்த காய்ந்த மிளகாய் இருக்குது பாருங்கள், ஒரு ரெண்டு மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. ஸோ இந்த கூட்டு தாளிப்பு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ கடைசியாக ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை பொடிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் நல்ல வாசனைக்காக அந்த ஃப்ளேவருக்காக வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா மணக்க மணக்க இந்த சூப்பரான தாளிப்பை வந்து இந்த கூட்டில் தலை தலைன்னு இருக்கிற கூட்டில் சேர்த்திங்கன்னா போதுங்க. அவ்வளோதாங்க, கூட்டு செம்ம மாசாக ரெடி ஆயிரும். உங்கள் பசங்க வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பாடு வச்சாலும் இதை சைடிஷாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான மணக்க மணக்க தாளிப்பு சேர்த்துட்டோம். ஸோ நீங்களும் வந்து கூட்டு எப்பவும் ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் வச்சு கொடுங்க. சவுச்சவ்வே வேண்டாம், கூட்டே வேணான்றவங்க கூட இந்த ஒரு ஸ்பெஷலான கூட்டுக்கு அடிக்ட் ஆகி விரும்பி விரும்பி கேட்பாங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அப்புறம் என்னங்க இன்னுமா வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் இந்த கூட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.